ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தின் கடைசி பாகத்தை பார்க்கும் பொழுது, அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படுவாய் என்றாள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒருபோதும் மனிதரால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை நாம் யோசிக்கலாம், நான் நன்றாக படித்திருக்கிறேன், எனக்கு நல்ல பலம் இருக்கிறது, நான் அதிகமாய் சம்பாதிக்கிறேன், ஆகினாலும் நான் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும் என்று சொல்லி. இன்னும் ஒரு சிலரை பார்க்கும் பொழுது, என் தகப்பனின் ஆசீர்வாதம், என் தாயின் ஆசீர்வாதம் அல்லது என் எஜமானிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நாம் செய்த தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம் என்று சொன்னால் உண்மையாகவே தேவன் நம்மை அதிகமாய் ஆசிர்வதித்து நடத்துவார். இந்த தாயாரின் இடத்துல அந்த மகன் எடுத்த பணத்தை நான் தான் எடுத்தேன் என்று திரும்பவும் கொடுத்தபடியினாலே தாயார் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த மகனை ஆசிர்வதிக்கிறார். நீங்களும் நானும் கூட யாரிடத்திலாவது வாங்கி திரும்ப கொடுக்க முடியாவிட்டாலும் கூட ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்க. வாங்கினவர்களுக்கு திரும்பவும் நீங்கள் கொடுத்து விடுங்கள். அப்பொழுது கர்த்தர் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உங்களை அதிகமாய் ஆசிர்வதித்து நடத்துவார். God bless you.